வாங்க, இன்றைக்கி வந்து நாங்கள் என்னன்னாக்கா இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து சமையல் வீடியோலாம் கிடையாது. நாங்கள் கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கியிருக்கோம். டிமார்ட்டில் வாங்கியிருக்கோம். நாங்கள் நாங்கள் வந்து சண்டே போனோம், பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தோம். இது வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். டிமார்ட்டில் எல்லாமே விலை ரேட்டு கம்மியாக தான் இருக்குது. எல்லா வெளியில் இருக்கிற கடையை விட எல்லாமே கம்மி தான். இது வந்து பீங்கான் பிளேட்டு. இதனுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஒம்பது ரூபா. நல்லா இருக்குது, நல்லா வெயிட்டாக சூப்பராக இருக்குது. இது வந்து நல்லா இருக்குது. இது வந்து ஒரு சின்ன பவுலு. இது வந்து முப்பத்தி ஒம்பது ரூபா. இது இதுவும் நல்லா இருக்குது. இது வந்து ஃபைபர் மாதிரி இருக்குது. இது பிளேட்டு நல்லா வெயிட்டாக நல்லா இருக்குது. இது வந்து ஐம்பத்தி ஒம்பது ரூபா. இது எம்ஆர்பி ரேட் வந்து எழுபத்தஞ்சி, நமக்கு கொடுக்கறது வந்து ஐம்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இது சூப்பராக நல்லா நல்லா இருக்குது, நல்லா வெயிட்டாக இருக்குது. அதே மாதிரி இது ஒரு பிளேட்டு. இது நல்லா ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து நல்லா பரிமாறுறதுக்கெலாம் சூப்பராக இருக்கும். தொண்ணூற்றி ஒம்பது ரூபா இது. இது நல்லா நல்லா இருக்குது, நல்லா அழகாக நல்லா இருக்குது. இதுவும் நல்லாயிருக்கு. அது மாதிரி இது ஒரு பவுலு. இது வந்து அறுபத்தி ஒம்பது ரூபா. எம்ஆர்பி ரேட் வந்து எண்பத்தி அஞ்சு, நமக்கு கொடுத்தது வந்து ஐம்பத்தி அறுபத்தி ஒம்பது ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. இதுவும் சூப்பராக இருக்குது. நல்லா வந்து குழம்புன்னா ஒரு ரெண்டு மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு இதில் குழம்பு ஊற்றி வச்சு பரிமாறலாம். டேபிள் மேலே வச்சு பரிமாறுறதுக்கு நல்லாயிருக்கும், நல்லா அழகாக இருக்கும். இது வந்து சின்னதாக குட்டி குட்டி பவுல். இது சாஸ் ஊற்றி வச்சுக்கலாம். இல்லை கிட்ட நம்ம வந்து ஒரு பிளேட்டில் வந்து நம்ம சாப்பாடு வைக்கிறோம்னாக்கா யாராவது கெஸ்ட் வந்தாங்கன்னா பொரியல் வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். ஒரு ஒரு கிண்ணத்தில் இதோ பாருங்கள், அப்படி வச்சு காட்டுறேன் பாருங்கள். இப்போ இதில் ரைஸ் வச்சு இது நீங்கள் ஆனியன் ரைத்தா சின்ன இதோ பாருங்கள் பொரியல் இதெல்லாம் வச்சுக்கலாம். இது வந்து ஒரு பீஸ் வந்து இருபத்தி ரெண்டு ரூபா. நல்லா இருக்குது, நல்லா ஸ்ட்ராங்காக நல்லா வெயிட்டாக இருக்குது. இந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். நம்ம அப்படியே ஒரு ரைஸ் வச்சு இதில் வந்து அப்படியே பொரியல் வச்சுக்கலாம். சூப்பராக நல்லாயிருக்கு. டிமார்ட்டில் விலை ரொம்ப எனக்கு தெரிஞ்சு மற்ற கடையெல்லாம் விட இது நல்லா கம்மியாக இருக்குது, நல்லா இருக்குது. அது மாதிரி பாருங்கள், இந்த கிளாஸு. இது வந்து ஜூஸர் கிளாஸு. நல்லா இருக்குது, நல்லா வெயிட்டாக இருக்குது. இது போதும். எப்படி பார்த்தாலும் இது வந்து ஒரு இரநூறு எம்எல் அளவு பிடிக்கும். இது சூப்பராக ஒருத்தர் ஜூஸ் குடிக்கிற அளவுக்கு இருக்குது. இது வந்து விலை வந்து நாற்பத்தி ஒம்பது ரூபா. நாங்கள் ரெண்டு வாங்கினோம். இது எல்லாமே நல்லாயிருக்கு. டிமார்ட்டில் எல்லா பொருளுமே சூப்பராக இருக்குது. அங்கே போய் வாங்கி ஒரு தடவை பாருங்கள், நல்லாயிருக்கு. நல்ல பொருளாகவும் இருக்குது. நம்ம போகிற டைமை பொறுத்து தான் இருக்குது. அவ்வளோதான். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப thanks. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.